புரிதலற்ற ஒரு மனிதனுக்கு புரிதலை ஏற்படுத்தி விடலாம். ஆனால் ஒரு செய்தி அவனுக்கு தெரிந்தும் தெரியாத மாதிரி நடிப்பவர்களுக்கு நம்ம எந்த ஒரு புரிதலையும் ஏற்படுத்த முடியாது. ஒரு பாண்டிய பேரரசு, அந்த பேரரசு வீழ்ச்சி அடைகிறது. வீழ்ச்சி அடைஞ்ச ஒரு பேரரசு, அந்த பேரரசில் இருக்கக்கூடிய மக்கள் அடிமையாக்கப்படுவார்கள், நாடு கடத்தப்படுவார்கள், சித்திரவதை செய்யப்படுவார்கள். அந்த மக்கள் மீது பல கட்டுப்பாடுகளை விதைப்பார்கள். அந்த மக்களிடத்தில் இருந்த அனைத்து சொத்துக்களையும் ஆக்கிரமிப்பு செய்வார்கள். இவையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் யாராக இருக்கும்? அந்த பேரரசை யார் வீழ்த்துகிறார்களோ அவர்கள் அந்த பேரரசின் மக்கள் மீது செய்யக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். இது காலங்காலமாக நம் பல வரலாற்றில் படித்துள்ளோம். இதேதான் பாண்டிய பேரரசு இருக்கும். பாண்டியம் வீழ்கிறது, பாண்டியகுல மக்கள் வீழ்த்தப்படுகிறார்கள், அவர்கள் மீது ஒடுக்குமுறைகளும் அடக்குமுறைகளும் நடத்துகிறார்கள். அந்த மக்களிடத்தில் இருந்த அனைத்து வளங்களும் பிடுங்கப்படுகிறது. அந்த மக்கள் தங்களுடைய நாட்டிலே அடிமையாக்கப்படுகிறார்கள். இது பாண்டியர்களுக்கு மட்டுமல்ல, எங்கேயெல்லாம் ஒரு பேரரசு வீழ்ச்சி அடைகிறதோ அங்கெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இதை நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். இந்தியா எப்படி ஆங்கிலேயர் பிடியில் இருக்கும் பொழுது இந்தியாவில் வாழும் மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகி பல இன்னல்களுக்கு ஆளாகினார்களோ, அதுபோலதான் பாண்டிய பேரரசு வீழ்ந்த போதும் பாண்டியர் குல மக்களுக்கு நடந்த அநீதி அப்படியே நடந்தது. இங்கே நாம் ஏன் பாண்டியர்களை பற்றி பேசுகிறோம் என்றால், நம்மை பற்றி நாம் தான் பேச வேண்டும். நமக்கான வரலாறு இங்கே நாம் தான் பேசியாக வேண்டும். உனக்கான வரலாறு இங்கே வேற யாரும் பேச போறது கிடையாது. பாண்டியர்கள் ஒரு பொழுதும் எவனையும் ஏமாற்றி பொழைக்க மாட்டான். தன்னுடைய மக்களையே அடிமையாக்கி அவன் அதில் குளிர் காய மாட்டான். ஆனால் இங்கே சில பேர் நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் சில நபர்கள், அவர்கள் யார் என்று பார்த்தால், பாண்டியர்களை யார் வீழ்த்தினார்களோ, யார் வீழ்த்தினார் பாண்டியர்களை? விஜயநகர அரசு நாயக்கர்கள் வீழ்த்தினார்கள் பாண்டியர்களை. அந்த விஜயநகர அரசு நாயக்கர்களுடன் இணைந்து கொண்டு பாளையப்பட்டு முறையை ஆட்சி செய்து நாயக்கர்களுக்கு கப்பங்கட்டி வாழ்ந்த அந்த கூட்டம் வந்து இன்று நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு கேவலமான நிலையில் தமிழகம் வந்துவிட்டது. பாளையம் ஏன் உருவாக்கப்படுகிறது? பாண்டியர்களை வீழ்த்தி விட்டோம். ஆனால் பாண்டியர்களை வீழ்த்தும் பொழுது நடந்த ஒரு மிகப்பெரிய போரானது நடந்தது. அந்த போரில் ஐவராசா பாண்டியர்கள் படையெடுப்பு வந்து மிகவும் முக்கியமான ஒரு படையெடுப்பாக கருதப்படுகிறது. ஐந்து பாண்டியர்கள் மாறி மாறி வடுக படைகளை தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இறுதியில் அந்த ஐந்து பாண்டியர்களும் கொலை செய்யப்படுகிறார்கள். பாண்டிய அரசு முடிவுக்கு வருகிறது. அப்பொழுதுதான் அந்த விஜயநகர அரசு ஒரு முடிவுக்கு வருகிறது. பாண்டியர்கள் எங்கிருந்தாவது அவர்கள் வந்து விடுவார்கள், எங்கிருந்து வருவார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. அதனால் இது பாண்டிய நாடாக மொத்தமாக வைத்திருந்தால் நமக்குத்தான் ஆபத்து என்று சிறு சிறு பாளையங்களாக பிரிக்கிறார்கள். எழுபது பாளையங்களுக்கு மேலாக பிரிக்கிறார்கள். அந்த எழுபது பாளையத்திற்கும் பாண்டியர்களை வீழ்த்துவதற்கு, பாண்டியர்களை அழிப்பதற்கு உதவி செய்த அந்த மறவர் கூட்டத்திற்குத்தான் பாளையங்களை இங்கே ஒதுக்கிறார்கள். அந்த மறவர் கூட்டம் என்ன செய்ய வேண்டும்? ஒதுக்கப்பட்ட பாளையத்தில் உள்ள மக்களிடம் வசூல் வசூல் செய்து நாயக்க மன்னர்களிடம் கொடுக்க வேண்டும். இதுதான் பாளைய முறை. இப்படி பாண்டியர்களுக்கு துரோகம் செய்து பாண்டியர்களை வீழ்த்தி விட்டு, பாண்டியர்களை கொலை செய்து விட்டு, பாண்டிய மக்களை அடிமையாக்கி இன்று வரையிலும் அந்த மக்களை அடிமை நிலையிலே வைத்துக்கொண்டு துரோகம் செய்த ஒரு கூட்டம் இன்று நாங்கள்தான் பாண்டியர்கள் என்று கூறுகிறார்கள். இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல். இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துவதற்கு கூச்சப்படணும். நாங்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு வெட்கப்படணும், கூச்சப்படணும், கூனி குறுக வேணும். ஆனால் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நாங்கள் தான் பாண்டியர்கள். வெட்கமா இல்லை உங்களுக்குன்னா? பாண்டிய பேரரசை வீழ்த்தி விட்டு நாயக்கருடன் இணைந்து பாளையத்தில் வரி வசூலித்த கூட்டமெல்லாம் பாண்டியர்களா? பாண்டியர் மக்கள் அடிமையாக்கி விட்டார்கள், அடிமைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இன்று வரையிலும் பாண்டியர்கள் அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். ஆம், பள்ளர்கள் தான் பாண்டியர்கள். பள்ளர்கள் இன்று வரை அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். அந்த அடிமைப்பட்ட பள்ளர் இனம்தான் பாண்டியர் இனம். தற்கூரி இசக்கி ராஜா போன்று ஜாதிய வன்மத்துடன் ஜாதிய மோதலை உருவாக்கும் எண்ணத்தில் நாங்கள் பேசவில்லை. அதே நேரத்தில் எங்கள் மீது எழுப்பப்படும் கேள்விகளுக்கு நாங்கள் பதில் கூறியே ஆக வேண்டும். பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டு விட்டார்கள், அடிமைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். பள்ளர்களே பாண்டியர்கள். பாண்டியர்கள் இன்று வரை அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். பள்ளர்கள் அடிமை என்றால் பாண்டியர்களும் அடிமைதான். ஏனெனில் பள்ளர்கள் தான் பாண்டியர். தமிழ் வரலாறும் தமிழர் வரலாறையும் படித்த அனைவர்களுக்கும், வரலாற்றை ஆராய்ந்த அனைவர்களுக்கும் தெரியும் பள்ளரே பாண்டியன் என்று. இதை எவனும் மாற்ற முடியாது. அதிகாரம் இருக்கின்ற பெயரில் நீ பேசுவதெல்லாம் இங்கு உண்மையாகாது ஒரு பொழுதும். முந்நூறு வருட புத்தகம், இருநூறு வருட புத்தகம், நானூறு வருட புத்தகங்களை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த புத்தகத்தில் அடிமையாக இருக்கிறார்கள், இந்த புத்தகத்தில் அடிமையாக இருக்கிறார்கள். கிறுக்கு பயல்களா? பாண்டியம் வீழ்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. பாண்டிய பேரரசு வீழ்ந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. பாண்டியர்குல மக்களான பள்ளர்கள் அன்றே வீழ்ந்து விட்டார்கள். இன்று வரையிலும் பாண்டியர்கள் வீழ்ந்த நிலையில்தான் உள்ளார்கள். விஜயநகர நாயக்கர்களிடம் மண்டியிட்டு பாத காணிக்கை செய்து பாளையப்பட்டை வாங்கி நாயக்கர்களுக்கு கப்பங்கட்டி வாழ்ந்த அந்த கூட்டம் வந்து இன்று நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு கேவலமான நிலையில் தமிழகம் வந்துவிட்டது. பாளையப்பட்டு வாங்கிக்கிட்டு இன்னைக்கு நீங்க தான் பாண்டியன் பாண்டியன் சொல்றீங்கல்ல, ஒரே ஒரு கேள்விதான். பாண்டியர்கள் வீழ்த்தப்பட்டு விட்டார்கள். அப்ப அந்த வீழ்த்தப்பட்ட பாண்டியர் இனத்தில் இருந்த மக்கள் அனைவரும் அடிமையாக்கப்பட்டு இருப்பார்கள். அப்புறம் ஏன் நீங்க இன்னைய வரைக்கும் அந்த நிலைமையில் இல்லாம இருக்கீங்க? இன்னைக்கு பள்ளர் இருக்கிற இடத்தில் நீங்கள் இருந்திருந்தால் உண்மையில் நீங்கள் தான் பாண்டியர்கள். பாண்டியர்களுக்கு துரோகம் செய்து கொண்டு, பாண்டியர்களுக்கு அநீதி இழைத்து கொண்டு, நாயக்கர்களுடன் இணைந்து பாளையப்பட்டு முறையை கையாண்டு இன்று வரையிலும் அந்த சித்தாந்தத்தின் வழியில் நடந்து கொண்டு இறுதியாக நாங்கள் தான் பாண்டியர் என்று கூறுவது ஒரு கேவலமான செயல். உண்மையில் நீங்கள் பாண்டியராக இருந்திருந்தால் பள்ளர்கள் இருக்கும் இந்த நிலையில்தான் நீங்கள் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் பாண்டியம் வீழ்ந்து விட்டது.
யார பார்த்துடா நீ தாழ்ந்தவன் சொல்ற? நீ முதல்ல கீழே விழுந்துருவ. உங்க மூதாதை இந்த மூணுல ஒருத்தன் தான், அங்க இருந்தா வர்ற நீ. ஆக தாழ்ந்த குலம்னு சொல்லுகிற குலம்தான் உண்மையிலேயே மிக உயர்ந்த குலம் இந்த உலகத்துல. ஏன்னா அவன் தான் ஆதி குலமாக, அவன் தான் ஆட்சிக்கு வந்தான். இடைநிலத்தில் இருந்தபோது கோ என்ற சொல் அரசு நாம சொல்றோம். ஆரம்ப பொருள் பசு, அதற்கு தலைவன் கோவலன், அதற்கு தலைவனே கோபாலன் கோவலன் அழைத்தான். அதுக்கு பிறகு கோனை அழைச்சான், அப்புறம் கோன் சொன்னான். கோன் கோனார் எல்லாம் அங்க வந்து இடைநிலத்துல வந்த பொழுது அவன் பள்ளர்களாக ஆகி குடியானவர்களாக மாறி அரச குலமாக ஆன பிறகு அதே கோவை அவன் வைத்துக்கிட்டான். கோ அரசன் சொல்ல வச்சுக்கிட்டான். அவங்க தான் நாடு நகர்களை உருவாக்கினவர்கள். எதுக்கும் ப்ரூஃபே தேவையில்லை. ஏன்னா நகரம் என்பதிலிருந்து தான் நாகரிகம் வந்தது. செட்டிலானவன் தான் நகரங்களை கட்ட முடியும். குடியானவன், அவனுக்கு பேர் என்ன? பேர் என்ன? குடியானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருந்த குறவர்களும் முன்னாடி இருந்த இடையர்களும் நாடோடிகள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான். செட்டில் ஆக முடியல, ஆக முடியாது. இவன் தான் செட்டில் ஆனவன். நதிக்கரைகளை பார்த்து அவர்கள் குடியாக மாறினார்கள். அந்த குழிகளுக்குள்ளே இருந்துதான் அரசன் வர முடியும், வேற எங்கிருந்து அரசன் கிடையாது. ஆகவே அரச குலத்தை நாங்கள் சேர்ந்தவர்கள் என்று நீங்கள் தனியாக ஆதாரங்களை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தான் முதல்ல அரசனானவர்கள். இது ரெண்டாவது என்ன கிடக்குது? முதல்ல அரசனானது பள்ளர் இனத்தை சார்ந்தவர்கள் தான். அவங்க தான் நாடு நகரத்தை கட்டினார்கள்.
இந்த முல்லைத்திணையிலேருந்து ஒரு குரூப் என்ன அடுத்து போனால் பிரதானமாக விவசாயத்தை தொழிலாக கொண்டு இறங்குறாங்க. அப்போ காட்டுக்குள்ளே வாழ்ந்தவங்க நதிக்கரை ஓரங்களில் பள்ளத்தாக்குகளை வந்து இறங்குறாங்க. அன்றிலிருந்து அவங்க விவசாயத்தை தொடங்குறாங்க. அவர்கள் பள்ளர்கள்னு அழைக்கப்படுறாங்க. அந்த பள்ளர்கள் தான் மல்லர்கள்னு அழைக்கப்படுறாங்க. அப்புறம் தேவேந்திர குலம், இந்த மாதிரியான அந்த இந்திரனை அடிப்படையாக கொண்ட குலம் இதுனா தேவேந்திர குலம். ஸோ விவசாயத்தை பிரதானமாக கொண்டு ஒரு சமூகம் உருவாகுது. அவங்க தான் பாண்டியர்கள்னு அழைக்கப்படுறவங்க. பண்டு, பாண்டி இதெல்லாமே விவசாயத்தை பிரதானப்படுத்திய பேர்.
இந்த பள்ளர்களுடைய சமூகம் குமரிக்கண்டத்திலேயே பாண்டிய மன்னர் மரபில் தோன்றிய பழைய தமிழ் சமூகம். அந்த சமூகத்தினுடைய பேரரசனாக இருந்தவன் தான் முருகன். முருகன் வழி வந்தவர்கள் குமரிக்கண்டத்து பழைய தொல்தமிழர்கள் தங்களை வேளாளர் என்று சொல்லிக் கொள்வதில் பொருள் உண்டு. இன்னும் சிறப்பாக அவர்கள் சொல்ல வேண்டுமென்றால் தங்களை குடும்பர்கள் என்று அழைத்துக் கொள்வதிலே பொருள் உண்டு. இன்னும் கூட அவர்கள் விரும்பினால் முருக வழி வேளாளர் என்று சொல்வதில் கூட பொருள் உண்டு. இந்த பள்ளம் என்ற நீர் தாழ்ந்த இடத்துல வேளாண்மை செய்ததுனால தான் அவர்களுக்கு பள்ளர்னு பேர் வந்தது. கிமு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மேல இலக்கியங்களிலே சொல்லப்பட்ட பேர் அந்த பள்ளர் என்ற பெயர் ஒரு சாதியை குறிக்கல, தமிழர்களை குறித்தது. இதற்கான சான்றுகள் சுமேரிய, பாபிலோனிய, அசீரிய இலக்கியங்களில் இருக்கு. ஆகவே பள்ளர் என்ற சொல்லு வேளாளர், வேளாண்மை செய்பவர்கள், வேளாண்மை செய்கின்ற தமிழர்கள் என்று தான் அதற்கு பொருள்.
ஆண்டாலும் அடிமையானாலும் பாண்டியன் பாண்டியன்தான், பாளையப்பட்டு பாளையப்பட்டுதான். ஒருபொழுதும் பாளையப்பட்டு பாண்டியனாக முடியாது. பள்ளரே பாண்டியர்.